எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இந்த புஞ்சை இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. ஒரு 26,000 சதுரடிகிட்ட இருக்குது. அகலம் ஒரு 80லேருந்து 75 அடி வரைக்கும் அகலம் இருக்கும். நீளம் ஒரு 350 கிட்ட இருக்கும். இதான் ரயில்வே ட்ராக்கு. ரயில்வே ட்ராக் பக்கத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. தெற்க பார்த்த திசையில் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் கீழாநஞ்சு நாட்டிலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. தேக்கு மரம், மாமரம்லாம் இருக்குது. ஒரு 15 தேக்கு மரத்துக்கிட்டேயும் ஒரு 6-7 மாமரமும் அமைந்துள்ளது. நிறைய பேர் ஃபார்ம் ஹவுஸ்லாம் வைக்கிற மாரி இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெலாம் இப்போ நான் பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். நல்ல பீஸ்ஃபுல்லான ஏரியாவாகவும் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இடமும் நல்ல ஒரு மேடு பகுதியாக தான் இருக்குது. mayiladuthurai bus ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிலையும், கீழாநாஞ்சில் நாடு பஸ் ஸ்டாப்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலையும் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. தருமபுரம் ஆதீன காலேஜு, ஏவிசி காலேஜெலாம் ஒரு 2லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இடத்துலேருந்து வருது. நல்ல ஒரு வீடு கட்டிக்கிட்டு பின்னாடி நல்ல ஒரு கார்டன் மாரி வச்சுக்கிறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ஃப்யூச்சர் டவுன் லிமிட்லேயும் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸ்லாம் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.